எதுக்கு ஒரு ரூபா?
ஆரம்பத்துலேருந்தே அந்த ஒரு ரூபா ஒரு ரூபா தருவார்.
அப்படியா? அவ- அவரோட பங்கு.
ஆரம்பிச்சாச்சு.
ஆ?
ஆமாம்,
ம்.
சரி பச்சா,
அப்படியே இல்லை.
கொஞ்சம்
பூஜை ஜாமான் வச்சாச்சு, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
மேடம் அப்படியே மேலே எடுத்துருங்க மேடம்.
இங்க இங்க கொடுக்கணும்ல?
இங்க வந்து பூஜை பண்றேன்.
இந்தாங்க இந்தாங்க.
இந்த இங்கே கொஞ்சம் சாமான கொடுத்துருங்க மேடம். பூ பூ கொஞ்சம் கொடு மேடம்.
என்னது?
ஆ, அதுதான் மெயினாக வச்சேன்.
அப்படியா?
ஆமாம்,
சரி சரி, அதுக்கு தாங்க இது ஸ்வீட்டு.
இருக்கு. எல்லாமே தனித்தனியாக வாங்கின்னு வந்திருக்கேன்.
சரி ரைட்டு.
மூணு இடத்துக்கும். இங்கே இருக்கிறவங்களுக்கு இது ஃபுல்லாக வச்சுருங்க, மேலே இருக்கிறவங்களுக்கு தனியாக இருக்குது.
அண்ணா பூ இல்லை, பூஜை போடுறத யாராவது வைக்கணும்.
சும்மா அங்க வேணா வேணா வேணாம், வேலை பாருங்க.
இங்கே வைக்கணும். இங்கே அது இப்போ வேணாம் மேடம்.
வாழை இலை சாயந்தரமாக தான் வாங்கணும்.
இல்லை குண்டி கோயிலில் ஏமாத்த வந்து
இது நம்ம சனி பகவானுக்கு பூஜை போடுறாங்க. அந்த மூலையில இருந்தா எப்பவுமே ஆரம்பிப்பாங்க.
ஈசானி முறையா?
আরে বাবা
தீப்பெட்டி இருக்கா? இல்ல, தீப்பெட்டி இருந்தா இருக்கா? எனக்கு தெரியல.
ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க.
அதெல்லாம் ரூம்ல போயிடுது, ரூம்ல கிடையாது, மொட்டை மாடி. ஞாபகம்
அங்கேயே ஒரு பேண்ட் போட்டுருவோம்.
இன்னைக்கு என்ன மிஷின்லாம் எடுத்துன்னு வரலையா? அந்த மிஷின்லாம் ஓ இருக்கா?
அதான்
அங்க கலவை தான் கரெக்டா போடுறாங்களான்னு பாருங்க.
நான் போயிட்டு எல்லாருமே கீழே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மேலே வந்து காங்கிரீட் போடுறோம்.
தளம் போடுறாங்க. இது வந்து ஃபைனல் தளம். இதுக்கு மேல வந்து மொட்டை மாடி தான் வரும்.
ஃபைனலுக்கு வந்துட்டோம்.
முருகர் கோயில் இருக்குது. ஏன்னா இந்த மாடிக்கு வந்த உடனே தான் நம்மளுக்கு முருகர் கோயிலே தெரியுது. இங்கேருந்து பார்த்தா, இங்கேருந்து பார்த்தா இந்த மாடி நம்ம போடும் போது தான், ஃபினிஷ் பண்ணும் போது தான் நம்மளுக்கு முருகர் கோயிலே தெரியுது. நம்ம வந்து ஒரு ரூமோட முடிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சோம். ஆனா வந்து ரெண்டாவது ரூம் போட வச்சுட்டாரு. செல்லினுக்கு ரூம் கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான். மனசு போலே எல்லாம் நடக்குது. தலை போட்டு முடிச்சோன்னா இந்த குபேர மொழியில ஒரு ஓட்டை வைப்பாங்க.
இந்த செங்கல் வச்சிருக்காங்களே,
என்ன வச்சிருக்காங்க?
இந்தா இருக்கு பாரு.
மேல சிமெண்ட் போடுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்கெல்லாம் கொட்டும்.
ஆமா, அந்த இடம் நீட் பண்ணிட்டாங்களே, சொன்னே நீ.
அதனால சரி இங்க உட்காந்துடலாம் கொஞ்ச நேரம். நான் சொல்லவே இல்லை.
இல்லை, நீட் பண்ணியிருக்காங்க, பலகையெல்லாம் எடுத்திருக்காங்களே.
எல்லாம் பொங்கலுக்கு ஊருக்கு போவாங்கல்ல, எல்லாம் பலகெல்லாம் தேவைப்பட்டிருக்கோம்.
ம், எல்லாம் நீட் பண்ணியாச்சு, கழுவி தொடச்சிட்டாங்க.
வீடை கட்டிப்பாரு, ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ செங்
இப்ப கல்யாணம் கூட ஈஸியா பண்ணிடலாம் பொழுது.
ம்
வீடு கட்டுறது கஷ்டம்.
ஃபஸ்ட்டு மாடிக்கே நாக்கு தள்ளலை, தள்ளலையா?
தள்ளுது, எல்லாமே தள்ளுது. நாக்கு, உடம்பு, காலு, கை எல்லாமே தள்ளின்னு தான் இருக்குது. பிளெயினா போக கூடாதுல்ல லைஃப்.
சந்தோஷமா இருக்கா? ஆமா, எதுவுமே இல்லைன்னா நம்ம என்ன லைஃப்னு?
சந்தோஷமா தான். ஆஹ் பிளெயினா இல்லாம
எதுவுமே இல்லாம ஏதாவது ஒன்று.
நம்மளுக்கு, அதாவது எப்படி சொல்றது, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்கு மறுபடி மறுபடி தூண்டுதலா பேசுறாங்கல்ல, அக்கா சீக்கிரம்க்கா சீக்கிரம்க்கா அப்படின்ட்டு.
ம் ஆ
அதுவே நம்மளுக்கு சந்தோஷம்தான்.
ம்
அது இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, புரியுதா உங்களுக்கு?
ம்
சுத்தி இந்த அளவுக்கு பில்டிங் வந்து இந்த அளவுக்கு உருவாகி வந்திருக்குது அப்படின்னாலே பெரிய விஷயம் என்ன கேட்டா.
ம் யாருக்கு பெரிய விஷயம்?
சில பேர்லாம் வந்து பில்டிங் கட் நம்மளுக்கு பெரிய விஷயம்,
ம்
நம்ம ரெண்டு பேருக்கு பெரிய விஷயம். கல்யாணம் ஆகி இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆ ஆ
இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துல முதல் ஒரு வருஷம் அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க.
எத?
முதல் முதல் கல்யாணம் பண்ணின்னு வந்ததை
ஆமா.
அதை யோசிச்சு பார்த்தோம்னா இது இது ரொம்ப பெருசு.
இருபத்தி ரெண்டு வருஷத்துல இந்த வளர்ச்சி வந்திருக்கும். என்ன?
வளர்ச்சிலாம் கிடையாது, இன்னும் வளர வேண்டியது நிறைய இருக்கு.
ஆ.
பசங்க வளர்ந்துட்டாங்க, அதனால பசங்க வளர்ந்துட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஓகே தான் நம்மளுக்கு.
ஆ.
கொஞ்சம் கடன் இல்லாம பாக்குறேன் பசங்களுக்கு.
ஒரு ரூம்ல வாழ்க்கைய ஆரம்பிச்சோங்கிறியா?
ஒரே ரூம்ல தான் ஆரம்பிச்சோம் வாழ்க்கைய.
ஆ.
ஒரே ரூம்னா ஒரே ரூம்ல தடுத்து அந்த ஸ்லாப் வச்சு கிச்சன், அதான் ஒரே பம்பு ஸ்டவ், ஒரே ஒரு கிச்சனு, ஸ்லாப் வச்சு அங்கேயே சாப்பாடு செய்யணும், அதுக்கு பக்கத்துலயே படுத்துக்கிறது, அவ்வளவுதான்.
ஒரு ஸ்டவ்வு. கதவு வேற ஓட்ட கதவு.
கதவு வேற ஓட்ட கதவு. இன்னொன்னு என்னன்னா அந்த அந்த வீட்டோட வாடகை வந்து ஆறுநூறு ரூபாய்.
நடுவுல ஓட்ட இருக்கும். <laughs> ஆ.
ஆறுநூறு ரூபாயில ஆரம்பிச்ச வாழ்க்கை.
அட்வான்ஸ் எவ்வளோ தெரியுமா? ஆயிரம் ரூபா அட்வான்ஸ்.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்.
<laughs> ஆயிரத்தி எழுநூறு.
நான் மறக்கவே முடியாது. கண்ணா இது கடப்பேரியில தான், அந்த மெப்ஸ் ரோட்டுக்கு பக்கத்து ரோட்ல தான் இருக்கும்.
ஆமா.
அந்த வீட்டை போய் பார்க்கணும், அது எப்படி உருவாயிருக்கு.
அது லைன் வீடு. நெறைய வீடு. ஒரு பத்து, பதினஞ்சு வீடு இருக்கும்.
லைன் வீடு இல்ல, மாடி மேல வீடு.
ஆனா எத்தன வீடு மாறுனாலும் நம்மளுக்கு அந்த வீடு மட்டும் எப்பவும் ஞாபகத்திலேயே இருக்கும்.
ஞாபகத்துல இருக்கா? ஃபர்ஸ்ட் வீடு இல்ல அந்த வீடு மட்டும் ஞாபகம்.
<laughs>
எப்படின்னா மாடியில வீடு, மாடியில எல்லாரோட வாசலும் இருக்கும்.
ம்.
எல்லாரும் படுக்கிறது கொள்றது எல்லாமே மாடியிலேயே தான் இருக்கும். நல்லா இருக்கும், அது ஜாலியா இருக்கும். ஆனா அதை ஜாலியா அப்ப எடுத்துக்க முடியல, அப்ப எங்களுக்கு புதுசுன்றதுனால
ஒரே பாத்ரூம். ஒரே பாத்ரூமு. வெளியே போமாட்டோம் நம்ம. நான் போவேன். போய் பால் வாங்கிட்டு, காய் வாங்கிட்டு வருவேன்.
அவ்வளவுதான். எப்படி வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதுனே தெரியாம ஆரம்பிச்ச காலம் அது.
ம்.
அதெல்லாம் நினைச்சு பார்த்தா கடவுள் நம்மள வந்து என்னதான் கஷ்டம் கொடுத்தாலும் ஆசீர்வாதமா தான் வச்சிருக்காரு.
ஆனா பசங்கள நம்ம படிக்க வச்சதுனால, அதுக்கு செலவாகிறதுனால, அதெல்லாம் முடிஞ்சதுனால தான் இப்ப தான் வீடு கட்ட முடிஞ்சது. இல்லன்னா அப்பவுமே வீடு கட்டி எல்லாமே ஆரம்பிச்சிரலாம். ஆனா இடம் அப்பவுமே இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம் நம்ம.
பார்த்துட்டு அதாவது கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் பிறந்து பசங்க ஒரு ரெண்டு வயசு அந்த மாதிரி இருக்கும் போதே விமல் அப்பத்துல இருந்தே இடம் தேட ஆரம்பிப்போம்.
ம்.
சும்மாவே இடம் தேடுவோம், அதான் விஷயங்க. இப்ப வந்து சாப்பாடு எல்லாருக்கும் வாங்கிட்டு வரதுக்கு போறோம்.
என்ன பாம்போல உட்காந்துருக்க?
பிரியாணி ஆர்டருக்கு வந்தோம், சரி வெயிட் பண்ணுங்கன்னாங்க.
ஆ.
அதனால இங்க எதிரில் இந்த திண்டு மாதிரி ஒண்ணு கட்டி இருக்கிறாங்க. பார்சலுக்காக வெயிட்டிங்.
ஆ, ஆ.
அங்க நிக்கிறத விட இங்க மரத்து நிழல்ல நிக்கலாம்னு வந்தாச்சு.
பீடா வேணுமா? சரி. ஹலோ பீடா.
ஆமா, ஸ்வீட் பீடா வாங்கலாமா?
ம்.
நம்ம வந்து ஸ்வீட் பீடா வாங்க வந்திருக்கோம். இதுல வந்து இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப கிளீனா அழகா. ஆனா இது உள்ள டம்ளர் வச்சிருக்காங்க.
அ.
சின்ன இடமா இருந்தா கூட இந்த இடத்த எவ்வளவு அழகா வைக்க முடியுமோ அவ்வளோ அழகா வைக்கலாம்.
ம்
நம்ம வீட்டுல மசாலா டப்பா யூஸ் பண்றேன். நம்மளுக்கு வந்து வெஜிடேரியன் சாப்பாடு வாங்கிட்டு போனோம். ஆனா எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு சாப்பாடு வெஜிடேரியன் வேணுமா?
ம் அப்போ
அந்த கிரீனா போடுறீங்களா, அது என்னது?
Musk powder, Musk powder.
அப்போ மொத்தம் முப்பது பேர் இருக்காங்களா?
வெள்ளை சாப்பாடுனா ரெண்டு ரெண்டா சாப்பிடுவாங்களா?
அப்படிலாம் இல்லை, பிரியாணி தான் ரெண்டு ரெண்டாக சாப்பிடுவாங்க.
தனியாக வச்சுக்கணும்.
அஞ்சு வெஜிடேரியன்.
இது எப்படி இந்த தண்ணி வந்து எப்படி
அதை கூட நீங்கள் உங்களோட பொருளை தான் எடுத்துகிட்டு போகிறீங்க.
சரி, பிரியாணி நாலு எட்டு எட்டு பீஸ் இருக்கு.
நல்ல சாப்பாடு.
அது வந்து மீல்ஸ்,
இதுலயே வச்சிடவா?
ஆ, அதில் வச்சுருங்க. இந்த சைடில் போடுங்க,
குடிங்க. அது
ம்
சைடில் வச்சுங்க. அதில் வேணாம், அந்த சைடில் வைங்க. ஏம்மா இதை அப்படியே தூக்கிட்டு பாண்டி.
மூணு மூணாக பண்டல் போட்டு கொடுத்துட்டாங்க.
அஞ்சு
ஸ்வீட்டு, காரம்.
கீ வை, கையை வை.
பயிர் பச்சடி.
என்ன காத்தடிக்குது? பிரியாணி சாப்பிட்டு ஃபோட்டோ எடுக்கிறேன்.
பிரியாணியா? வீட்டு சாப்பாடு என்ன எத்தனை வந்தீங்க?
வீடு சாப்பாடுலாம் காலி ஆச்சு.
சரியா? நல்லா இருக்கா பிரியாணி? அதெல்லாம் பிரிச்சுக்கோங்க, அதில் ஸ்வீட் இருக்கும்.
இல்லை, நல்லா தான் இருக்கான். அவர் சொன்னார் கொத்தனை இவர் எலக்ட்ரிஷியன் சொன்னார்.
வெயிலில் தான் வேலை செய்கிறீங்க, வெயில் நிழலையாவது உக்காந்து சாப்பிட்லாம்.
ஆ, அதான் என்ன பண்ணுது.
நீங்கள் தான் வெஜிடேரியன்ல. மோர் குழம்பு வந்திருக்கோம்,
ஆமாம் ஆமாம், மோர் குழம்பு இன்னும் எடுக்கல.
மீதி எதுவுமே எடுக்கல நீங்கள்.
ஒரு நாலு இந்த போட்டு புள்ளிடுறாங்க எல்லாம்.
பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கா?
நல்லா இருக்கு பிரியாணி, நல்லா இருக்குதா?
எனக்கே பசி எடுத்து பசியே அடங்கி போச்சு.
நான் சாப்பிட வேண்டியதுண்ணா.
அது எப்படி உங்களை விட்டு சாப்பிட முடியும்?
ம்
நீங்கள் அங்கே வெயிலில் நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நான் போய் சாப்பிட முடியுமா?
இல்ல இல்ல, கிராக் வருதா
என்ன குடிடா,
எப்படி இருக்கிறாங்க?
டெய்லி பாரு அந்த ஓட்ஸ்.
இப்போ காலையில் பார்க்குற மாதிரி ஒரு
இங்க பாரு, உன் மேல தப்பே இல்லாத மாதிரி பேசாத.
அவர் பழைய ரோஸ் ரெண்டு வருஷம் அவர் வாங்கி
அண்ணா என்ன அண்ணா?
என்கிட்ட ஒரு ஓஸ் இருக்கு, என்கிட்ட ஒரு ஓஸ் இருக்குங்க.
ம்
நாங்கள் ஊராட்சி யூஸ் பண்ணோம்.
ஏ தம்பி, நீ எடுத்துக்கிறியா?
இது போதும்
நூல் வருது தானே, நூல் வருதா?
செருப்பு வைக்காத பாக்கல.
பூந்தமல்லி ஒன்று யூஸ் பண்ணோம்.
தரவா?
ம் கொடு கொடு.
ஒரு நாள் மேடு தெருவில் யூஸ் பண்ணியிருக்கோம். சும்மா வாழ
பயங்கரமான இலை சாப்பாடாக இருக்குது. ஆ
நம்மளுக்கு வெஜிடேரியன்.
அவ்வளோ பெரிய பிரியாணி கடையில்.
ஆமாம் ஆமாம், வெஜிடேரியன் இருக்காங்க.
ஆமாம்.
வெஜிடேரியன் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போமே. நல்லா இருக்கும்னு வேற சொல்றாங்க.
ஆ
ரொம்ப நல்லா
வெஜிடேரியன் இருந்ததா?
ஆமாம். என்ன நீ
மோர் குழம்பு, வத்த குழம்பு, பொரியல்.
மீன் குழம்பு இருக்கு போல.
மீன் குழம்பு கிடையாது, வெஜிடேரியன் தானே சொன்னேன்.
ரசம்.
என்ன டைம் சார் பூஜை போட போகிறீங்க?
எந்த நல்ல நேரம் பாருங்க.
டைம் என்ன சொல்லுங்க.
டைம் சொல்லுங்க.
உண்மையா நல்ல நேரம் வந்து அஞ்சு மணி ஆகிடுது. நாலு டு நாலு டு அஞ்சு தான் இருக்குது.
அஞ்சு மணிக்கா? ஆ.
நீ அதுக்கு முன்னாடியே எந்த நேரமும் இல்லை.
ம்
இப்போ நாங்கள் சாப்பிடணுமா பூஜை போடணுமா?
ராகாலம் யமகண்டம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்குது.
ம்
அந்த மாதிரி டைமில் போடலாம். டேஸ்ட்டாக இருக்குன்னா கறியை வச்சு அந்த தண்ணியை கொஞ்சம் இதில் ஊற்றுனாங்கன்னா டேஸ்ட் ஆகிடும். அவ்வளோ தெரியும்.
இப்போ நான் சாப்பிடணுமா வேணாமா?
சாம்பாரா?
ஆ,
ஓகே.
சரிண்ணா.
இதுதான் சாம்பார்.
அவரைக்காய் சாம்பார்
ஆமாம், கத்திரிக்காய் சாம்பார் இல்லைல்ல.
அவரைக்காய்.
உனக்கு வெண்டைக்காய் சாம்பார் தானே பிடிக்காது.
ஆமாம், சாம்பார் கலரை பாரு, கறி குழம்பு கலரில் இருக்கு.
அது பாருங்க,
எல்லாமே வந்த கலராக தான் இருக்கு பாரு. ம்.
டேஸ்ட் தெரிஞ்சிரும் பாருங்க. கறி அவிச்ச தண்ணியா என்ன
சாம்பார் தான்.
ஆமாம்.
சாம்பார் தானே.
பருப்பு தண்ணியில் ஊற்ற மாட்டாங்க.
வீட்டுக்குள்ளே கோலம் போடுற,
இது வந்து குபேர மூலை க்ளோஸ் பண்ண போகிறாங்களாம். இது எங்கள் அம்மா கோலம்.
நடுவில் போடலையா நீ கோலம்?
எங்கே நின்னாலும் ஒன்று தான் வருங்க. இந்த ஊரில் பிச்சுக்கிட்டு காசு.
அதான் போவாங்க என்ன. ஓகே மணி, ஏய் ஒரு டப்பாவில் தண்ணி கொடுறா.
நான் குபேர போச்சு.
டப்பாவில் பக்கெட் தண்ணி தூக்கி சொல்கிறேன் அப்படியே.
ए डब्बा पानी दे रे, ए बाल्टी पानी दे, बाल्टी पानी दे। மெரிக்கணுமே, அதனால இங்கே நிற்கிறேன்.
அது என்னவோ வாஸ்தவம் தான்.
எத்தனை கால் தான் பதிக்கிறது? என்ன
நம்மளும் போய்
சரி ஏந்திரா, இந்த ஓரமாக போயிட்டு அந்த லாஸ்ட் அந்த லாஸ்ட்
போகணுமா?
இன்னொன்று கூட மேடம் எலுமிச்சு பையன் இன்னொன்னுங்க.
ஒன்று தான் இத்தனை வந்துட்டேன்.
நான் இங்கே மூணு பையன் சொன்னேன்ல இந்த இடத்துக்கு.
நாலு வாங்கின்னு வந்தேன்.
ம் கை கை பார்த்து
சட்டியில் குழச்சிக்கிறது.
விளக்கு ஏற்றுறதுக்கு.
இதான் வந்து நம்ம வீட்டு குபேரன் ஓட்டை.
வெல்லம் வெல்லம் அரிசி.
ஒரு உரசன மாதிரி சைடை அப்படி கிரிக்கெட் பண்ணுங்க மேடம்.
இல்லையே திரும்ப நான் ஒன்று வந்து கை வச்சுக்கிறேன்.
ஏய் தீப்பெட்டி இருந்தா எத்தனை நான் வெளியில போய்
அப்பா
காஜு ஜாஸ்தி காத்து வருது மாமா.
ஆமாம், கற்பூரம் வச்சா தான் பிடிக்கும். வர வர
என்ன மேடம், பிராஸா கோல்டா தட்டு? கோல்டு கோல்டு.
இத்தனை ஏங்க கோல்டு வைக்கிற அளவுக்கு அங்கே இருக்கிறோம் நாங்க. மீதி இருக்கிற மீதி இருக்கிற நகை அதை தான் வச்சிருக்கேன்.
சின்ன, ரொம்ப சின்ன சின்னதாக போடாதீங்க.
ம்.
ரெண்டு வளையல், ரெண்டு வ வெள்ளி வளையல், ஒரு கோல்டு காயினு, ஒரு வெள்ளி காயின் ரெண்டு, அப்புறம் வேதாவோட கம்பல்.
காயினும் கம்மல்
இந்த கம்பல் போட்டிருக்கோம்.
கரெக்டாக கையை.
சாரிலாம் கட்டணும், சாரிலாம் கட்ட முடியாது இப்போ இருக்கிற வேலையில.
ம்.
அண்ணா வந்துட்டேன். கற்பூரம் தான் போடுவாங்க ஃபர்ஸ்ட். விளக்கு ஏத்திடுவா இதுலயே?
ஆமாம் ஆமாம்.
அண்ணா ஏத்தியாச்சு.
தள்ளி இருக்கா?
ஆ ஆ புடிச்சிட்டேன். ஒன்னும் இல்லை, போடுங்க. குங்குமம், மஞ்சள், இதெல்லாம் ரொம்ப சென்டிமெண்ட்டான விஷயங்கள். மனசு ரொம்ப என்ன சொல்றது, சந்தோஷமா இருக்கிற விஷயம் இது. நம்மளுக்குன்னு ஒரு வீடு, நம்மளுக்குன்னு ஒரு எல்லாமே சந்தோஷமா இருக்கு. எத்தனை நாள், எத்தனை வருஷத்தோட ஏக்கம். ஆ எது வேணாலும் போடுங்க, உங்க கையில வர்றத. எவ்வளோ ஒரு சென்டிமெண்டான விஷயம்.
இந்த காலத்து பெரியவங்க ஏதோ பண்ணி வச்சுக்க மாட்டாங்களா?
நல்ல விஷயம் தானே.
நல்ல ஒரு ஃபீல் ஆச்சா?
ம்.
நீரே வந்தது.
மேடம்
நிறைய கொட்டம் தங்கம். என்ன மேடம், உண்மையாக தான். சிலர் பத்து ரூபா போடுவாங்க, சிலர் ஒம்பது ரூபா போடுவாங்க.
நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு போட்டேன், அவ்வளவுதான்.
அஞ்சு போடணும், மூணு போடணும், இல்லை ஒன்று போடணும்.
காயினு ஏதோ கணக்குப்படி
அஞ்சு காயின்.
தேங்காய்
போடணுமா?
அப்படி தூக்கி அந்த சைடு தூக்கி. கொக்குலாம் பறக்குது.
பயந்துருச்சு.
அடுத்தது பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காய். உனக்கு தான் திருஷ்டி நிறையா விழுந்திருக்கும்.
உனக்குதான் திருஷ்டி எக்கச்சக்கமா இருக்குதே, வா வந்து நில்லு.